Tittakudi அருகில் கீரனூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அமைச்சர் சி வெ கணேசன் பங்கேற்பு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க cuddalore மாவட்டம் திட்டக்குடி அருகில் உள்ள கீரனூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வெ கணேசன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட கூடுதல் ஆட்சியர் பிரியங்கா அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த முகாமில் கல்லூர், கீரனூர், மேலாதனூர், கீழ் ஆதனூர், கனகம்பாடி, புலிவலம், நாவலூர், செவ்வேரி, ஆவட்டி குடிகாடு ஆகிய பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் தங்களின் கோரிக்கை மனுக்களை கொடுத்தனர். தங்கள் கோரிக்கை மனுக்கள் மீது 45 நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், நகர செயலாளர் பரமகுரு, தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் KNT Shankar, அயலக அணி அமைப்பாளர் சேதுராமன், கழக நிர்வாகிகள் மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
மக்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். இது எதுக்காக கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னா, நாமெல்லாம் முதல்ல நம்ம ஊருக்கு விஓ பார்க்கறதுக்கு பல நாள் அலைவோம், தாசில்தாரை பார்க்கறதுக்கு பல நாள் தேடுவோம். 5 வருஷமா பட்டா மாறல எழுதி கொடுத்தீங்கன்னா 45 நாள்ல மாத்தி கொடுத்துருவாங்க. 45 நாளுக்கு கட்டாயம் கிடையாது, ஒரு வாரத்தை கூட மாத்தி கொடுப்பாங்க. ஒரு இபி, அதாவது மின்சாரம், நம்ம வீடு கட்டியிருப்போம், ஒயரிங் பண்ணி முடிச்சிருப்போம். ஆனால் 6 மாசமா சர்வீஸ் கொடுக்குறேன்னு என்ஜினியர் இவரை போய் தேடிட்டு இருப்போம். எங்க இபி ஆஃபீஸ் நடந்துட்டு இருப்போம். இங்க கொடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க சொல்லிடுவோம். இது மாதிரி எந்தெந்த துறை, இந்த கீர்த்தனான்னு ஒரு அம்மா வந்திருக்காங்க அந்த வேளாண்மை துறையில, நல்லா அந்த பொண்ணு வேலை செய்யுது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வாங்கினா அவன் தான் போய் வாங்கிட்டு வருவான். தார்ப்பம் வாங்கிட்டு வருவான், மம்முட்டி வாங்கிட்டு வருவான், கடப்பாரை வாங்கிட்டு வருவான், விதநெல் வாங்கிட்டு வருவான், பூச்சி மருந்து மானியத்தில் நம்ம முதலமைச்சர் போட்டிருக்காரு. குறிப்பா மகளிர் உரிமை தொகை நம்ம திட்டக்குடி தொகையில 50,000 பேருக்கு மேல மாதம் மாதம் பணம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுலயும் இன்னும் சில பேருக்கு கிடைக்காம இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்தில் மட்டும் இதுவரை 70,000 பேர் கிடைக்கணும்னு மனு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம முதலமைச்சர் கவனத்துக்கு போயிட்டு இன்னைக்கு வந்திருக்கவங்க எல்லாம் போயிட போறீங்க. ஏதோ 5 வருஷமா பட்டா மாறல எழுதி கொடுத்தீங்கன்னா 45 நாள்ல மாத்தி கொடுத்துருவாங்க. 45 நாளுக்கு கட்டாயம் கிடையாது, ஒரு வாரத்தை கூட மாத்தி கொடுப்பாங்க. ஒரு இபி, அதாவது மின்சாரம், நம்ம வீடு கட்டியிருப்போம், ஒயரிங் பண்ணி முடிச்சிருப்போம். ஆனால் 6 மாசமா சர்வீஸ் கொடுக்குறேன்னு என்ஜினியர் இவரை போய் தேடிட்டு இருப்போம். எங்க இபி ஆஃபீஸ் நடந்துட்டு இருப்போம். இங்க கொடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க சொல்லிடுவோம்.
இது மாதிரி எந்தெந்த துறை, இந்த கீர்த்தனான ஒரு அம்மா வந்திருக்காங்க அந்த வேளாண்மை துறையில, நல்லா அந்த பொண்ணு வேலை செய்யுது. முதல்லாம் பாத்தீங்கன்னா யார் வாங்கினா அவன் தான் போய் வாங்கிட்டு வருவான். தார்ப்பம் வாங்கிட்டு வருவான், மம்முட்டி வாங்கிட்டு வருவான், கடப்பாரை வாங்கிட்டு வருவான், விதை நெல் வாங்கிட்டு வருவான், பூச்சி மருந்து மானியத்துல.